இந்தியாவிலேயே தொழில்துறையில் முதன்மை மாநிலமாக உருவாக்க தமிழக முதலமைச்சர் எடுத்து வரும் சீரிய முயற்சியின் ஒரு பகுதியாக மினி டெக்ஸ்டைல் பார்க் ஸ்கீம் உருவாக்கப்பட்டது. 2015இல் அறிவிக்கப்பட்ட இந்த திட்டம் தொய்வடைந்த நிலையில் 2022இல் சில விதிமுறைகளை எளிமைப்படுத்தி தொழிற்சாலையை கட்டவும் அலுவலகம் மற்றும் இதர கட்டுமான பணிகளுக்கு 50% மானியத்துடன் 2.5 கோடிக்கு மிகாமல் இந்த திட்டம் அறிவிக்கப்பட்டது.
The small scale textile project has been existing since 2015. ஆனால் அப்போ இந்த ஸ்கீமுக்காக யாரும் முன் வரல. It came out again in 2022 with some requirements like 2 acres land இருக்கணும், 3 மேனுஃபேக்சரிங் யூனிட்ஸ் இருக்கணும், 3 பார்ட்னர்ஸ் இருக்கணும். இதெல்லாம் இருந்தால் specially infrastructure, common facility and building ஃபேக்ட்ரிஸ்க்காக 50% of subsidy like 2.5 crores வரைக்கும் நாங்கள் சப்சிடி கிராண்ட் பண்ணுறோம் அப்படின்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்தது. இந்த ஸ்கீம் மூலமாக நாங்களும் முன் வந்தோம் with all requirements. We didn't expect இவ்வளோ சீக்கிரம் எங்களுக்கு ஜிஓ கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு.
காமன் ஃபெசிலிட்டி அண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை டெவலப் பண்ணுறதுக்காக 2,50,00,000 ரூபா வந்து மானியமாக கொடுக்குறாங்க. எங்களுடைய தொழிலை வந்து டெவலப் பண்ணுறதுக்குமே அதே சமயத்தில் வந்து ஏற்றுமதிக்குண்டான வாய்ப்புகளை வந்து அதிகப்படுத்துறதுக்குமே இது வந்து பெரும் உதவியாக இருக்குதுங்க.
Tamil Nadu new integrated textile policy மூலம் எங்களுக்கு 14,96,000 ரூபாய் மானியம் வழங்கப்பட்டுள்ளது. இந்த மானியத்தின் மூலம் எங்களுக்கு 30க்கும் மேற்பட்ட தொழிலாளர்களுக்கு வேலை வாய்ப்பு அதிகரித்துள்ளது.
நாங்கள் சிறிய அளவில் தொழில் செய்து கொண்டிருந்தோம். இப்பொழுது வெளிநாடுகளில் ஏற்றுமதி செய்வதற்கு எங்களுக்கு இந்த மானியம் உபயோகமாக உள்ளது.
தானியங்கி தறி மூலியமாக துணி உற்பத்தி பண்ணுற எங்களுக்கு 10% கேபிட்டல் சப்சிடி முதல் முறையாக கிடைச்சிருக்கு.
தமிழ்நாடு அரசின் ஜவுளி கொள்கை திட்டத்தின் கீழே 2 ஏர்ஜெட் லூம்ஸு வங்கி கடன் பெற்று இம்போர்ட் பண்ணோம். அதுக்குண்டான மானியம் 10% தமிழ்நாடு அரசு வழங்கியுள்ளது. இதனால் கடன் சுமை குறைஞ்சிருக்கு.
நாங்கள் புதிதாக 20 அதிக விசை கொண்ட ஏர்ஜெட் லூம்களை வாங்கியிருந்தோம். அதற்கு தமிழக அரசு சார்பாக எங்களுக்கு 10% மானியத்தொகை வழங்கப்பட்டு உள்ளது. இப்போ இருக்கும் மார்க்கெட் சூழலில் அந்த மானியத்தொகை என்பது எங்களுக்கு உதவித்தொகையாகவும் மற்றும் தொழிலை ஊக்குவிக்கும் விதமாகவும் அமைந்திருக்கிறது.
எங்களுடைய தரத்தை உயர்த்தவும் உற்பத்தியை பெருக்கவும் புதிதாக வீவிங் மிஷின்கள் நாங்கள் வாங்கியுள்ளோம். அதற்காக ஸ்டேட் கவர்மெண்டின் சார்பாக எங்களுக்கு 10% சப்சிடி எங்களுக்கு கொடுத்துள்ளார்கள். தற்பொழுதுள்ள சூழ்நிலையில் அது மிகவும் பயனுள்ளதாக எங்களுக்கு இருக்கிறது.
விவசாயிகளின் கடின உழைப்பில் உற்பத்தியாகி கொள்முதல் செய்யப்படும் ஒரு நெல்மணி கூட வீணாக கூடாது என்ற மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் உயரிய சிந்தனையை செயல் வடிவமாக்கும் விதமாக ரூபாய் 21.81 கோடி மதிப்பீட்டில் மயிலாடுதுறை மாவட்டம் எடமணல் கிராமத்தில் சாலை வசதிகளுடன் கட்டி முடிக்கப்பட்டுள்ள 16 எண்ணிக்கையிலான 16,000 மெட்ரிக் டன் கொள்ளளவு கொண்ட மேற்கூரை அமைப்புடன் கூடிய நவீன நெல் சேமிப்பு தளங்களை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது.
தமிழகத்தில் நாள் முழுவதும் அன்னதான திட்டம் தற்பொழுது 8 திருக்கோயில்களில் நடைபெற்று வருகிறது. பக்தர்களின் தேவையை நிறைவேற்றும் வகையில் இத்திட்டமானது மேலும் விரிவுபடுத்தப்பட்டு திருவள்ளூர் மாவட்டம் பெரியபாளையம் அருள்மிகு பவானியம்மன் திருக்கோவில், விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் அருள்மிகு அங்காள பரமேஸ்வரி அம்மன் திருக்கோவில், கோயம்புத்தூர் மாவட்டம் ஆனைமலை அருள்மிகு மாசாணி அம்மன் திருக்கோயில் இன்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது.